வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட வீரர்களை பூமிக்கு அழைத்து வர எலான் மஸ்க் உதவியை நாடிய டொனால்டு ட்ரம்ப். பைடன் ஆட்சியில் விண்ணில் சிக்கி தவிப்பவர்களை மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மீட்டு வரும் என நம்பிக்கை. பாறைகளாலான பூமியின் மேற்பகுதி பெயர்ந்து வருவதாக அமெரிக்க விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பு. கலிபோர்னியாவின் சியரா நெவேடா மலைகளுக்கு அடியில் இந்த புவியியல் சுழற்சி நடந்திருப்பதாகவும் தகவல். 1955ஆம் ஆண்டு நடைபெற்ற ஃபார்முலா 1 கார் பந்தயத்தில் பயன்படுத்தப்பட்ட மெர்சிடஸ் ரேஸ் கார் ஜெர்மனியில் வரும் சனிக்கிழமை 450 கோடி ரூபாய்க்கு மேல் ஏலம் போகும் என எதிர்பார்ப்பு. தமிழ்நாடு மூத்தோர் தடகள சங்கத்தின் சார்பில் மதுரையில் நடைபெற்ற தடகள போட்டியில் 12 பதக்கங்கள் பெற்று செயலாளர் சிவகுமார் தலைமையிலான நாமக்கல் மாவட்ட மூத்தோர் தடகள அணி சாதனை பெற்றுள்ளது. பதக்கங்களை வென்ற வீரர்களுக்கு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களை நேரில் அழைத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டுகளில் கிரெடிட் கார்டுகளின் எண்ணிக்கை இரு மடங்காக அதிகரிப்பு. டெபிட் கார்டு எண்ணிக்கை 5 ஆண்டுகளாக சீராக உள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி தகவல். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் அபரிமிதமாக வளர்ந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல். பயன்பாட்டின் எளிமை காரணமாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வளர்ச்சிக்கு UPI குறிப்பிடத்தக்க பங்களிப்பாளராக இருந்து வருவதாகவும் விளக்கம். கனடா பிரதமர் பதவிக்கு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ரூபி தல்லா போட்டி. சட்டவிரோதமாக தங்கியுள்ளவர்களை நாடு கடத்துவேன் என ட்ரம்ப் பாணியில் பிரச்சாரம். இரவு நேரங்களில் ரயில்களில் செல்போன்களை சார்ஜ் செய்யும் பிளக் பாயிண்ட்களுக்கான மின் இணைப்பு ரத்து செய்யப்படும். ரயில்களில் தீ விபத்துகளை தடுக்கும் நோக்கில் இரவு 11 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என தகவல். இந்தியாவின் 100வது ராக்கெட்டான GSLV F-15 rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்ட NVS-2 செயற்கைக்கோளை வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது இஸ்ரோ. இதுவரை 548 செயற்கைக்கோள்கள் விண்ணில் நிலைநிறுத்தம். 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரில் சதம் அடித்த முதல் வீராங்கனை என்ற சாதனையை படைத்தார் த்ரிஷா. 59 பந்துகளில் 110 ரன்கள் குவித்து அசத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.